அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழியை காட்டுவதற்காகவும் இம்மை மறுமை இரண்டிலுமே வெற்றியை வழங்குவதற்காகவும் எங்களுக்கு அருளிய இறுதி வேதம்தான் அல் குர்ஆன் ஆகும். இந்த அல் குர்ஆனை இறுதி வேதமாக பெற்றுக்கொண்ட இறுதி உம்மத்தாகிய நாம் மிகவுமே அதிர்ஷ்டசாலிகள். ஆகவே அல்லாஹ் இந்த அல் குர்ஆனிலே எங்களுடைய வாழ்வில் சகல விடயங்களுக்கும் வழிகாட்டியிருக்கின்றான். அந்த வகையில் எங்களுக்கு நோய் வந்தால் சில சில சூறாக்கள் அல் குர்ஆனிலே உள்ளது. அந்த சூறாக்களை ஓதி நாம் ருக்கையா செய்தால் எங்களுடைய நோய்களை அல்லாஹ் குணப்படுத்தி விடுவான். இதை நாம் ஹதீஸ்களின் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்றுதான் நாம் இன்று இங்கு ஒரு சூறாவை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த சூறாவை நாம் ஓதி எங்கள் கைகளிலே ஊதி எங்கள் உடம்பில் தடவிக்கொண்டால் அல்லாஹ் எங்கள் உடம்பில் உள்ள நோய்களை குணப்படுத்தி வைப்பான். இதை நாம் சஹாபாக்களுடைய வாழ்க்கை அனுபவங்களின் மூலமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு வழங்கிய அங்கீகாரத்தின் மூலமும் அறிந்து கொள்ள முடிகின்றது. இதனை நாம் இந்த ஹதீஸின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. நபித்தோழர்கள் ஒரு முறை ஒரு பயணம் மேற்கொள்ளுகின்றார்கள். அப்பொழுது அவர்கள் பயணம் சென்றடைந்த அந்த ஊரிலே அந்த ஊர்வாசிகளிடம் தங்களுக்கு தங்குவதற்கான இடத்தை கேட்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அதை கொடுக்கவில்லை, இவர்களை உபசரிக்கவும் இல்லை. அந்த சந்தர்ப்பத்திலே அங்கிருந்த அந்த கூட்டத்தாரினுடைய தலைவரை ஒரு தேள் கொட்டிவிடுகின்றது. அப்பொழுது அவர்கள் வந்து இந்த நபித்தோழர்களிடம், உங்களுக்கு ஏதாவது மருத்துவ முறை தெரிந்திருந்தால் இதை குணப்படுத்தி தாருங்கள் என்று அந்த நபித்தோழர்களிடம் கேட்கின்றார்கள். அப்பொழுது அங்கிருந்த நபித்தோழர்களில் ஒருவர் அந்த தேள் கொட்டிய நபருக்கு குர்ஆனுடைய சில வசனங்களை ஓதி ஊதி ருக்கையா செய்கின்றார்கள். அந்த மனிதரும் குணமடைந்து விட்டார். அதன் பிறகு அதற்கு பகரமாக இவர்களுக்கு ஒரு ஆட்டை அன்பளிப்பாக கொடுக்கின்றார்கள். அதை அந்த நபித்தோழர்கள் பெற்றுக்கொண்டார்கள். இங்கு அந்த நபித்தோழர் ஓதி ஊதிய சூரா நாம் அனைவருமே அறிந்த மிகவும் இலகுவான எங்கள் அனைவருக்குமே மனப்பாடமான அல்ஹம்து சூரா தான். இந்த அல்ஹம்து சூராவை சூரத்துல் ஃபாத்திஹா என்று அழைக்கப்படும் அல்ஹம்து சூராவை ஓதி ஊதி ருக்கியா செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை கொண்டு அந்த மனிதருக்கு குணத்தை கொடுத்திருக்கின்றான். அதன் பிறகு அந்த சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நடந்த விடயத்தை கூறுகின்றார்கள். இதை செவியுற்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்தவர்களாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி பார்க்கும் சூறாக்களில் ஒன்று என்று எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டுவிட்டு அந்த ஆட்டில் ஒரு பங்கை எனக்கும் தாருங்கள் என்று கேட்டார்கள். இந்த ஹதீஸ் புகாரி எனும் நபிமொழி தொகுப்பில் இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறாவது ஹதீஸாகவும் ஐயாயிரத்தி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஸ்லீமில் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டாவது ஹதீஸாகவும் நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற நபிமொழி தொகுப்புகளிலும் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அவ்வளவு மகிமை இருக்கின்றது. இதை நாம் ஓதி ஊதினால் அல்லாஹ் அவனுடைய ஆற்றலை கொண்டும் கருணையை கொண்டும் எங்களுடைய நோய்களை குணப்படுத்துகின்றான். விஷ ஜந்துக்கள் தீண்டிவிட்டாலும் நாம் இதை ஓதி ஊதி ருக்கையா செய்யலாம். அது மட்டுமின்றி எங்களுக்கு ஏதாவது நோய் நொடிகள் இருந்தாலும் நாம் இதை ஓதி ஊதி ருக்கையா செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீட்டில் குழந்தைகளுக்கு மற்றும் எங்களுடைய வீட்டில் உள்ள ஏனைய உறுப்பினர்களுக்கு ஏதாவது நோய்கள் இருந்தாலும் நாம் இதை ஓதி ஊதி ருகையா செய்து விடலாம். அதே போன்று ஏனையவர்களுக்கும் இந்த செய்தியை நாம் எத்தி வைக்கலாம். எங்களில் நிறைய பேருக்கு இந்த விடயம் தெரியாமல் இருக்கும். ஆகவே எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நாம் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மகிமையையும் எடுத்து கூறலாம். முடியுமா இருந்தால் இந்த வீடியோவை உங்களுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்களும் நன்மையை அடைந்து கொள்வீர்கள். இதன் மூலம் அவர்களும் நன்மை செய்வதற்கு காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.